இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். லெமன் ரைஸ்க்கு தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு, அரிசி பருப்பு சாதத்துக்கு தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு, இதுக்கெல்லாம் ரொம்ப தயிர் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா சாதத்தை எடுத்து இதில் போட்டு நல்லா பெரட்டி சாப்பிட்டிங்கனாலுமே நல்லா பிரியாணியே தோற்று போயிடும், அந்த மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. நமக்கு வந்து மட்டன் சிக்கன்லாம் தோற்று போயிடும், அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து நல்லா ஜம்முன்னு இருக்கும். ஏதோ என்மிலாம் சாப்பிட்லையே அந்த ஃபீலிங் கூட வராது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது அரிசி பருப்பு சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் மசாலா பொடிகள் எல்லாம் வாங்குறவங்களுக்கு அறநூறுவாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் விஜயதசமி ஆயுத பூஜை வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. அதனால நீங்கள் வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. பாருங்கள், இதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய், நல்லெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுடலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்குவோம். ஒரு அஞ்சாறு மிளகு போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. இப்போ இந்த டைமில் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். இதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் நல்லா அந்த மாதிரி உதிர்த்து விட்ட மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ சீக்கிரமாக வதங்கிடும். பாருங்கள், இந்த வெங்காயம் வதங்கும் போது இந்த கத்திரிக்காய் காளானுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இந்த ஸ்டேஜில் சேர்த்துடலாம். மஞ்சள் தூள் ஒரு க ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்குவோம். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கிட்டுருக்கு. கொஞ்சம் ஒரு மாதிரி கலர் மாறிட்டு இருக்கு பாருங்கள். இதில் ஒரு அரை தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இந்த தக்காளியும் இதில் சேர்த்துக்கலாம். வதங்கும் போதே நம்ம என்ன பண்ணுவோம் பாருங்கள், இப்போ அந்த கத்திரிக்காய் காளான் இதை வந்து இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு பாருங்கள், இப்போ கறி மசாலா தூள் இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம் அதில். பாருங்கள், இதுலேயே மிளகுத்தூள் ஒரு அரை சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை நல்லா பெரட்டி விட்டுருவோம். கொஞ்சமாக தண்ணியும் இதில் அப்படியே போட்டு நல்லா அந்த மாதிரி பெரட்டி வச்சுருவோம். நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அந்த கத்திரிக்காயை எடுத்து இதில் போட்டுடலாம்.
கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். தட்டை போட்டு நல்லா வேகட்டும். இப்போ தட்டை வச்சு மூடி வச்சுருங்க. ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இது ஒரு மூணு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், இதுலேயே நல்லா தண்ணி விட்டு நல்லா எல்லாம் வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். நீங்கள் நினைக்கலாம் இந்த மாதிரி வந்து இது எப்படி இருக்குமோ அப்படின்ட்டு. உண்மையாகவே இந்த காளானும் கத்திரிக்காயும் ஒன்றா சேர்த்து சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், இந்த மட்டன்லாம் சுக்கா சாப்பிட்டா எந்த மாதிரி டேஸ்ட் இருக்குமோ அதே மாதிரி நல்லாயிருக்கும். அதுவும் நம்ம கறி மசாலா தூள் போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து பட்டை கிராம்பு இதெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. நம்ம அந்த பொடி மட்டும் சேர்த்ததுனால நமக்கு சாப்பிடும் போது அதே ஃபீலிங் தான் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பாருங்கள், நல்லா கத்திரிக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சுருண்டுருக்கு பாருங்கள். அந்த தோல்லாம் நல்லா சுருண்டு நல்லா வந்திருக்கு பாருங்கள். நல்லா சூப்பராக நல்லா அட்டகாசமாக நல்லா ஜம்முன்னு வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவை கிடைக்கிறதுக்கு இதில் கொஞ்சமாக மல்லி இலையும் நல்லா தூவி விட்டுட்டு இதில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் அது கொஞ்சம் போட்டுக்குங்க. வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். லெமன் ரைஸ்க்கு, வெரைட்டி ரைஸ்க்கு எல்லாத்துக்கும் வச்சுக்கலாம். அரிசி பருப்பு சாதத்துக்கு வச்சுக்கலாம், சாம்பார் சாதத்துக்கு வச்சுக்கலாம். நல்லா ஜம்முன்னு இருக்கும். இந்த இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையில என்மி கூட வேண்டான்னு சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு இதுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் இதே மாதிரி கத்திரிக்காய் காளான் போட்டு இதே ஸ்டைலில் நீங்கள் செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.